தமிழகத்தில் ஒவ்வொரு மாதமும் அந்தந்த காலகட்டங்களில் முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் நிகழ்வுகளை கருப்பொருளாக கொண்டு தொடர் கருத்தரங்குகளை ஒழுங்கமைத்து நெறிப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழக மக்கள் முன்னணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் பொழிலன் அவர்கள் இந்த கருத்தரங்கின் நோக்கத்தை விளக்கி உரையாற்றுவார். நன்றி.
சமஸ்கிருத இந்தி அதிகார வெறியை வீழ்த்துவதன் மூலமே தமிழுக்கு தமிழினத்திற்கு விடிவு ஏற்படும் என்கிற தலைப்பின் கீழ் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இந்த கருத்தரங்கில் தலைமையேற்றிருக்கிற தோழர் நிலவழகன் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி சென்றிருக்கிற பேராசிரியர் சிவகுமார் அவர்களே, பேராசிரியர் வி. அரசு அவர்களே, தோழர் மதிவதனி அவர்களே, தோழர் சுந்தரமூர்த்தி அவர்களே, இறுதியாக நிறைவுரையாற்ற இருக்கிற தோழர் வாலாசா வல்லவன் அவர்களே, வருகை இருந்திருக்கிற சான்றோர்களே, பெருமக்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு இக்கட்டான நெருக்கடியான அரசியல் சூழலில் தமிழும் தமிழ் இனமும் தமிழ்நாடும் ஒரு பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. கழுத்தை நெரிக்கிறபடியான ஒரு நடைமுறையை, திட்டத்தை இந்திய பார்ப்பனிய அரசு மொழி வழியாக கொண்டு வந்திருக்கிறது என்பதை நாம் விரிவாக தெரிந்து கொள்ள முடியும். தமிழுக்கு அதாவது தாய்மொழி வழியான கல்வி வேண்டும் என்பதாக சொல்லுகிறது போல ஒரு பசப்பு சொற்களை சொல்லிக்கொண்டே இந்தியை ஏற்கவில்லை என்று சொன்னால், இந்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கையை ஏற்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய நிதியை தரமாட்டோம் என்பதாக வெளிப்படையாக இந்திய அரசினுடைய அமைச்சர் சொல்லுகிறார். ஒரு நெருக்குகிறபடியான மொழி உரிமையை நெருக்கிறபடியான அறிவிப்பு இது. இந்த அறிவிப்பு ஏதோ மொழி சார்ந்த நிலையில மட்டுமே இல்லை. இந்த மொழி சார்ந்த, இனம் சார்ந்த, நாட்டு உரிமை சார்ந்த இந்த விடிவுக்கு ஒரு வழி தேடவில்லை என்று சொன்னால், தேட வேண்டிய அடிப்படை இந்திய அரசை எதிர்த்ததாக, சமஸ்கிருதத்தை எதிர்த்ததாக, இந்தியை எதிர்த்ததான ஒரு பெரிய எழுச்சியில தான் இருக்க முடியும் என்பது வெளிப்படையாக தெரிகிற நிலை. இந்த நிலையில நாம பார்ப்பனியத்தை, இந்தியத்தை, சமஸ்கிருதத்தை, இந்தியை எதிர்க்க வேண்டும் என்று ஓங்கி குரல் கொடுக்கிற பொழுது, இல்லை இல்லை, இந்த திராவிடத்தை ஒழிச்சாதான் எல்லாம் சரி வரும் என்பதாக இன்னொரு குரல் எழுப்புகிறாங்க தமிழ் தேசத்தின் பெயரால்.
சரி, திராவிடத்தை ஒழிச்சிங்கன்னா இதெல்லாம் சரியாயிடும்னு சொன்னா திராவிடத்தை எல்லாரும் சேர்ந்து கூட ஒழிக்கலாம். கொஞ்ச நஞ்சம் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த தமிழ் மொழி, இனம், நாட்டு உரிமை குரல்கள் கூட நீங்க திராவிடத்தை ஒழிப்பதன் வழியாக முழுமையாக செத்து போயிடும். தமிழ் தேசிய இனம் உணர்ந்து கொள்ளாத பார்ப்பனியத்தை வாழ வைக்கிற ஒரு பெரும் முயற்சியில இப்படியான ஒரு பசப்பல் முயற்சியை தமிழ் தேசம் என்கிற பெயர்ல இன்றைக்கு ஒரு பெரிய மோசடியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நெருக்கடியான சூழலில் நாம் அழுத்தமாக செய்ய வேண்டிய அடிப்படை பணி குறித்தான ஒரு கருத்து பரப்பலுக்காகத்தான் இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்தி மொழி என்பது ஒரு மொழி சார்ந்த அதிகாரம் மட்டுமே இல்லை, அது அரசியல் அதிகாரத்தோடு சேர்ந்ததாக இருக்கிறது. அந்த அரசியல் அதிகாரம் என்பது என்ன அப்படின்னா, நீ இந்தி படித்தாதான் உங்களுக்கு நிதி தருவேன், இந்தி படித்தாதான், இந்தி ஏற்றுக்கொண்டாதான் நான் எல்லா உரிமைகளும் தருவேன்னு சொல்லக்கூடிய அந்த அரசியல் அதிகாரம். இந்த அதிகாரத்தினுடைய தோற்றுவாய் எவ்வளவு காலம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய பேராசிரியர் அரசு அவர்கள் குறிப்பிடுகிறபடி 150 ஆண்டு காலம் மட்டும் இல்லை, ஒரு 80 ஆண்டு காலம்தான் அரசியல் அதிகாரத்தோடு சேர்ந்து இந்தியுடைய அதிகாரம். இன்னும் சொன்னா கூடுதலா சொல்ல போனா 30களுக்கு பிறகுன்னு சொல்லலாம். ஆனா சமஸ்கிருதத்தினுடைய அதிகாரம் இருக்கிறதே, அது 2000 ஆண்டுகளுக்கு மேலானது. சமஸ்கிருதத்தினுடைய அதிகாரத்தால நாம எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிறோம். அது மொழி சார்ந்த அரசியல் சார்ந்த அதிகாரம் மட்டும் இல்லை, மொழி சார்ந்த, பண்பாடு சார்ந்த, வரலாறு சார்ந்த, அரசியல் சார்ந்த, பொருளியல் சார்ந்த எல்லா வகை அதிகாரங்களையும் கொண்டதாக சமஸ்கிருதம் இருக்கிறது. மொழி வழியான பெயர்கள் இல்லை நமக்கு. நம்ம பெருமையா பேசிக்கொள்ளலாம் தமிழர்கள்னு. சமஸ்கிருதத்தினுடைய கலப்பால தான் நம்முடைய விரிந்த தமிழ் பேரினம் இன்றைக்கு சுருங்கி விட்டது, சுருக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். சமஸ்கிருதத்தினுடைய கலப்பால தமிழ் தெலுங்காக மாறியது, தமிழ் கன்னடமாக மாறியது, தமிழ் மலையாளமாக திரிந்தது, குடகாக மாறியது. ஏறத்தாழ 45 மொழிகள் என்று வகைப்பாடு செய்திருக்கிறது போல தென் திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள், நடுத்திராவிட மொழிகள்னு 15 15 மொழிகள் பிரிந்து தமிழ் சிதைக்கப்பட்டு தமிழ் பேரினம் நசுக்கப்பட்டு கடைசியில தமிழ்நாடு என்ற குறுகிய பகுதிகளுக்குள்ளார தமிழன் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியான நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த உயிர் வாழ்க்கைக்குள்ளார தமிழ் எங்க இருக்கிறது அப்படின்னு சொன்னா, அது எது தமிழ் எது தமிழ் இல்லைன்னு அறிகிறபடியான அறிவற்ற நிலையில நாம முங்கி கிடக்கிறோம். நம்முடைய பெயர்கள் இங்கு வந்திருக்கிற முற்போக்காக பகுத்தறிவோடு சிந்திக்கக்கூடியவர்களுடைய பெயர்கள்ல கூட தமிழ் இல்லை.
அந்த தமிழ் பெயர்கள் கலந்த சமஸ்கிருத பெயர்களை சூட்டி கொண்டு இருக்கிறோம். நம்முடைய பெயர் தமிழ் தான் அப்படின்னு நம்மளுடைய பெற்றோர்கள் வைத்து விட்டதாக சொல்லி அமைதிப்படுத்திக் கொள்கிறோம். மீற முடியல, நம்முடைய பெயர்கள்ல சமஸ்கிருதம் கலந்து விட்டதே என்கிற அவல உணர்வு நம்மிடையே இல்லை. அதை மறுக்கிற உணர்ச்சியும் அதை எதிர்த்து நீக்கிவிட்டு நல்ல தமிழ் பெயரை சூட்டிக் கொள்ள வேண்டும் என்கிற அக்கறையும் நம்ம இழந்து போயிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கின காலத்துல அதுல இருந்த தலைமை குழு உறுப்பினர்கள் உள்ளிட்டு எல்லாரும் தமிழ்ல பெயர் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நெடுஞ்செழியன் என்று பெயர் மாற்றிக்கொண்டார், அன்பழகன் பெயர் மாற்றிக்கொண்டார், மதியழகன் பெயர் மாற்றிக்கொண்டார், எல்லாரும் மாற்றினாங்க. ஆனா அவர்களுடைய பேர பிள்ளைகள்லாம் என்ன பேர் வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு? எல்லா தலைவர்களுடைய பெயரையும் எடுத்துக்கங்க. ஏன் அந்த தமிழ் நீள முடியல? அந்த சமஸ்கிருத எதிர்ப்பை வலுவாக அரசியல் சார்ந்து செய்யவில்லை. சரி, சமஸ்கிருத அதிகாரத்தினுடைய நீட்சி மொழியோடு பெயர் சூட்டலோடு நிற்கிறதா அப்படின்னா இல்லை. அது மிக பெரும் பண்பாட்டு நிகழ்வாக மாறி இருக்குது. முற்போக்காக இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திராவிடர் கழகத்தில் உரத்த சிந்தனை உடைய தோழர்கள் தவிர்த்து தமிழ் தேசியத்தில் பாவலரேறு ஐயா பெருஞ்சித்திரனார் போன்று உரத்த அழுத்தமான தமிழ் தேசிய உணர்வு கொண்டவர்கள் தவிர்த்து மற்ற எல்லாருடைய குடும்பங்களையும் பெயர் சூட்டுதல் முதற்கொண்டு திருமணம் அல்லது இறுதி நிகழ்வுகள் எல்லாத்துலேயும் சடங்குகள். அந்த சடங்குகளெல்லாம் பார்ப்பனிய சடங்கு, பாப்பானை வச்சு தான் நடத்தக்கூடிய சடங்குகள். அந்த பாப்பான் எதை வச்சு செய்கிறான்? சமஸ்கிருத வழக்காடலை வைத்து செய்கிறான். ஏன் இதை மறுக்க முடியாதா? இதை மறுப்பதற்கான திட்டங்கள் எதுவும் உண்டா? இன்றைக்கு நம்மவர்கள் ஆட்சி செய்கிறார்கள் என்று பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு அந்த துறைகள்ல என்ன பெருமை இருக்கிறது? அந்த குடும்பங்களை சார்ந்தவர்களே சமஸ்கிருத அந்த அடக்குமுறைக்கு ஆட்பட்டு இருக்கிறார்கள், சடங்கு முறைக்கு ஆட்பட்டு இருக்கிறார்கள். ஏதாவது மாற்றத்திற்கான திட்டங்கள் ஏதாவது உண்டா? திட்டமிட்டு சுயமரியாதை திருமணம், தன் மதிப்பு திருமணங்கள் சட்ட அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கான ஒரு பெரிய வரவு இருந்தாலும் கூட அப்படியாக திருமணம் செய்தவர்கள் எத்தனை விழுக்காட்டு பேரு? சமஸ்கிருதத்தினுடைய அல்லது சமஸ்கிருதத்தினுடைய ஆளுமைக்குட்பட்ட சடங்குகளுக்கு உரிய திருமண நடைமுறை எல்லாம் கொடுமையான அடக்குமுறை. கோயில்களில் வழிபாடு தமிழ்ல உண்டா? கேட்க நாதி இல்லை. குடந்தையில கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய குடமுழுக்கு நடைமுறையை கொண்டு வருவதற்கு எவ்வளோ அரும்பாடுபட வேண்டியிருக்குது. அண்மையில பேரூர்ல, கோவையில பேரூர்னுடைய அவர்களுக்கு சொந்தமான கோயில் பட்டீஸ்வரர் கோயில், நல்லா எண்ணி பார்க்கணும், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இல்லை, இந்த ஒரு மாதத்துக்குள்ளார கோவை பட்டீஸ்வரர் கோயில்ல குடமுழுக்கை தமிழில் தான் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேரூர் ஆதீனம் உள்ளிட்டு, எந்த பேரூர் ஆதீனம்? சாந்தலிங்க அடிகளார் என்று இதற்கு முன்பு இருந்த சாந்தலிங்க அடிகளார் கரூர்ல மணிமூர்த்தீஸ்வரர் கோயில்ல தமிழில் தான் செய்ய வேண்டும் என்று போராடி, அப்படி போராடுகிற பொழுது சங்கராச்சாரி நேரடியாக அந்த சாந்தலிங்க அடிகளாரோட மோதுகிறார். இல்ல இல்ல, சமஸ்கிருதத்துல செய்தாதான் அது சரியானதுன்னு ஒரு பெரிய மோதல் நடக்கிறது. அந்த நேரத்துல கரூர்ல இருந்த மணிமூர்த்தீஸ்வரர் கோயில்ல தமிழில் வழிபாடு குடமுழுக்கு செய்யாமல் சமஸ்கிருதத்தில் செய்ய வேண்டும் என்பதை சங்கராச்சாரி வலியுறுத்தத்தை மீறி நம்முடைய சாந்தலிங்க அடிகளார் அதை செய்து தமிழில் குடமுழுக்கு செய்து நிறைவேற்றினதுக்கு பிறகு சங்கராச்சாரி நேரடியாக அங்க போய் குடமுழுக்கு செய்தது தமிழில் செய்யப்பட்டதுனால அந்த கோயில் தீட்டுப்பட்டு விட்டதாக சொல்லி சம்பரோக்ஷண யாகம்னு ஒரு யாகத்தை நடத்தி கோயில் முழுக்க கழுவி விட்ட நடைமுறை இந்த தமிழ்நாட்டில். இழிவு, எவ்வளவு பெரிய இழிவு! யாராவது கேட்டோமா? கேட்க முடிஞ்சதா? சட்ட அடிப்படையில் சங்கராச்சாரி மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? சரி, அது வேற்று ஆட்சியில, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல எம்ஜிஆருடைய ஆட்சியில அல்லது ஜெயலலிதாவுடைய ஆட்சியில அப்படின்னு நம்ம தள்ளிவிடலாம்னு வச்சுக்குவோம். திமுக ஆட்சியில இன்னைக்கு நடந்திருக்குதே, போன மாதம் பட்டீஸ்வரர் கோயில்ல நம்முடைய பேரூர் ஆதீனம் மருதாசல அடிகளார் மிக கடுமையாக போராடுறார். அதுக்காக ஒரு பெரும் குழு அமைச்சு. ஆனா என்ன நடந்தது? அங்க தமிழ்ல குடமுழுக்கு நடக்கல. ஆக இந்த சமஸ்கிருதத்தினுடைய ஆதிக்கம் இந்தியை போல ஏதோ கல்வியில மட்டும் வரல, வாழ்க்கையோடு பிறழ்ந்து போய் கிடக்குது. எவ்வளவு கொடுமை நடக்கிறது. ஆக வரலாற்று அடிப்படையில், வாழ்வியல் பண்பாட்டு அடிப்படையில் சமஸ்கிருதத்தினுடைய ஆதிக்கம் நின்று படல. வரலாற்று அடிப்படையிலையும், வரலாற்று அடிப்படையில தமிழுக்காக உலகத்தமிழ் மாநாடுகள் தமிழ்நாடு அரசு நடத்தல, நல்லா புரிஞ்சுக்கலாம். செம்மொழி மாநாடு கலைஞர் நடத்தினது. அதே போல மதுரை உலகத்தமிழ் மாநாடு எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் நடந்தது. தஞ்சை உலகத்தமிழ் மாநாடு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நடந்தது. இவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்தில் நடந்தது. ஆனால் அதை நடத்துவதற்கான அதிகாரத்தை உலகம் தழுவி இருக்கக்கூடிய உலக தமிழ் மாநாட்டினுடைய குழு தான் அதை தீர்மானிச்சது. ஆனால் உங்களுக்கு தெரிய வேண்டும், உலகத்துல சமஸ்கிருத மாநாடுன்னு தொடர்ச்சியாக இந்திய அரசு நடத்தி கொண்டு இருக்குது. 19 மாநாடுகள் இது வரைக்கும் நடத்தியிருக்கிறாங்க. 19 மாநாட்டிலையும் ஒவ்வொரு மாநாட்டுக்கும் தொடக்க மாநாட்டிலிருந்து 1000 கோடி ரூபாய் செலவு. யாருடைய பணம்? எதுக்கு இந்த நாட்டினுடைய பணத்தெல்லாம் போய் சமஸ்கிருதத்துக்காக கொட்டுற?
இந்தியாவில் 6 நிலங்கள், 6 ஊர் சன்ஸ்தான் என்கிற பேர்ல 1970லயே தொடங்கிட்டாங்க. இந்தியாவில் 6 ஊர்களை தத்தெடுத்து கொண்டிருக்கிறது இந்திய அரசு. சன்ஸ்தான் அதுக்கு பேரு. அந்த சன்ஸ்தான்ல என்னன்னா 100 பிராமண குடும்பங்களை, பார்ப்பன குடும்பங்களை கொண்டு போய் குடியேற்றுறான். அந்த குடியேற்றி என்ன வேலை அங்க நடக்குது? அந்த 100 குடும்பங்களும் சமஸ்கிருதத்தை முழுமையாக படிக்கணும், தாய்மொழி போல சமஸ்கிருதத்தில் தான் உரையாடணும். அந்த குடும்பங்களுக்கான அத்தனை செலவையும் இந்திய அரசு செய்கிறது. அந்த 6 சன்ஸ்தான்கள்ல எவ்வளவு பெரிய கொடுமை யாருக்காவது தெரியுமா? ஏன் இதை தடை செய்யல? தமிழ்நாட்டில் தமிழுக்காக ஒரு ஊர் உண்டா? ஒரு பல்கலைக்கழகத்தை நிறுவுவதற்கு எவ்வளவு அரும்பாடுபட வேண்டியிருந்தது. தமிழ்நாட்டில் எத்தனை பல்கலைக்கழகங்கள் இருக்கு தெரியுமா? இந்தியாவில் நிகர்நிலை பல்கலைக்கழகம் அப்படின்னு சமஸ்கிருதத்துக்கான நிகர்நிலை பல்கலைக்கழகம் 18. அதுல 3 பல்கலைக்கழகம் இந்திய அரசு தன்னுடைய முழு பொறுப்புல வைத்திருக்கிறது. கேள்வி கேட்க முடிஞ்சதா? எவ்வளவு கொடுமை! இந்த கொடுமைக்கெல்லாம் என்ன மாற்று? ஒன்றும் இல்லை. அதுக்கு மாற்றுக்கு ஏதாவது வழி உண்டா? சென்னை பல்கலைக்கழகம் நம்முடையது. இந்த பல்கலைக்கழகத்தினுடைய மானிய குழு என்று அந்த பிடி இருக்கிறதே, அந்த அதிகார பிடி, அது இந்திய அரசுகிட்ட இருக்குது. இன்னைக்கு என்ன சொல்லுகிறான் நம்முடைய RN Ravi உள்ளிட்டு அவர்கள் வழியா பேசப்படுகிறது என்னன்னு, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் மானிய குழு என்கிற அடிப்படையில இந்திய அரசு தன்னுடைய கையில வச்சுக்கிட்டு இந்த பல்கலைக்கழகங்கள்ல வேந்தர்களை அமர்த்துகிற பொறுப்பு இந்திய அரசுக்கு தான் உரியது. அந்த இந்திய அரசனுடைய அதிகாரத்திலிருந்து யாரும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய எந்த பல்கலைக்கழகத்துக்குமான வேந்தர்களை, துணைவேந்தர்களை வேற யாரும் அமர்த்தக்கூடாது. இந்திய அரசு வெளிப்படையா சொல்றான். அப்படியான சென்னை பல்கலைக்கழகத்துக்குள்ளார இதுவரைக்கும் 18 கலைக்களஞ்சியம் சமஸ்கிருதத்தின் வழியா வெளிவந்திருக்குது தெரியுமா? 18 கலைக்களஞ்சியம் சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்குது சமஸ்கிருதத்தின் வழியாக. தமிழுக்கு உண்டா? உண்டா இல்லையானாவது நம்ம தமிழ் அறிஞர்களுக்கோ அல்லது திராவிட கழகங்களுக்கோ தமிழ் கழகங்களுக்கோ நாம் அதை பற்றி ஆய்ந்து அறிந்து என்னென்ன மீட்டு செய்ய வேண்டும் என்கிறதுல முனைந்திருக்கிறோமா? இல்லை. 1930களில் தொடங்கப்பட்டது தமிழுக்காக ஒரு கலைக்களஞ்சியம் லெக்சிகன் ஒன்று தொடங்க வேண்டும் என்று சொல்லி தொடங்கி அது வையாபுரி பிள்ளையினுடைய தலைமையில தொகுக்கப்பட்ட அந்த லெக்சிகன்ல, அந்த கலைக்களஞ்சியத்துல பேரகர முதலியில எவ்வளவு பிழை இருக்கிறதுன்னு பாவாணர் எடுத்து ஒரு தனி நூலை எழுதினார். தமிழன் அப்படின்னா யாரு, அந்த பேரகர முதலியில என்ன விளக்கம், அதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கணும். எவ்வளவு கொடுமை நடந்துகிட்டு இருக்குது தமிழின் பெயரால, நம்ம எவ்வளவு அறியாமையில இருக்கிறோம். அந்த தமிழன்னா யாருன்னா, தமிழன்னா 3 பொருள் எழுதியிருக்கிறான். அந்த 3 பொருள்ல ஒரு பொருள் தமிழன்னா விளிம்பில்லாத தீர்த்த பாத்திரம்.
அது ஒரு டம்ளர் அப்படிங்கிறது தான் தமிழன். ரெண்டாவது, திராவிட மொழிகள்ல ஒரு மொழியை தாய்மொழியாக கொண்டவன், ரெண்டாவது பொருள். மூன்றாவது பொருள், பறையன் ஒழிந்த தமிழ்ச்சாதியன். எவ்வளவு கொடுமையான பதிப்புகள். இது மாதிரி ஏறத்தாழ ஒரு 60-70 பிழைகளை இந்த சென்னை பல்கலைக்கழக அகராதியினுடைய தவறுகள்னு சொல்லி பாவாணர் ஒரு பெரிய நூலை எழுதினார். இன்னைக்கு வரைக்கும் திருத்தப்பட்டதா? அந்த அகராதி திருத்தப்பட்டதான்னா இல்ல. சரி, தமிழ்நாட்டுக்கென்று தமிழ் அகராதி ஏதாவது உண்டா? தமிழ்நாடு அரசு அதற்காக முயற்சி எடுத்து எவ்வளவோ அறிஞர்களை கூட்டி பேசி ஒரு வரலாற்று நூலையாவது எழுதணும். 1970ல கலைஞர் ஆட்சி செய்த போது அதற்கான முயற்சி நடந்தது. அந்த முயற்சி நடந்து இன்னைக்கு வரைக்கும் 4 தொகுதிகள் கூட நிறைவா வெளிவரல. அறிஞர்கள் இல்ல, எல்லாம் வாயிலேயே பேசுவதில் தான். அந்த அறிஞர்கள்னு போட்ட உடனே அந்த அறிஞர்கள் இணைந்து வேலை செய்கிறார்களா? இல்ல. ஒருவர் அவரை பேசுவார், இவர் இவரை பேசுவார், அவர் திராவிடம்னுவார், இவர் தமிழ்னுவார், இந்த முரண்பாடு. என்னய்யா நடக்குது இந்த நாட்டில்? யார் யா செய்யறது? எவ்வளவு பெரிய அவலம். தமிழிலிருந்து பிரிந்து போனவர்கள் மலையாளி. அந்த மலையாளிகள் கேரள அரசின் சார்பில் ஒரு பெரிய அகராதியை கொண்டு வந்திருக்கிறான். தமிழ்ல இருக்குதா? தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அகராதி உண்டா? எவ்வளவோ பெரிய அடக்குமுறைகள். இந்த அடக்குமுறைகளுக்கெல்லாம் யார் எப்ப விடை சொல்ல போகிறோம், என்ன செய்ய போறோம், எவ்வளோ பெரிய கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறது தெரியணும். சென்னை பல்கலைக்கழகத்தினோட அதே போல நம்முடைய எண்ணற்ற நம்முடைய தஞ்சை சரபோஜி மகாலில் ஓலைச்சுவடிகள், அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாவற்றையும் இது ஏற்கனவே தென்மொழியில பலமுறை பாவலரேறு ஐயா அவர்கள் எடுத்தெடுத்து எழுதி பாவாணர் பலமுறை கண்டிச்சு எல்லா ஓலைச்சுவடியும் சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்துட்டான். சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்து மொழிபெயர்த்து சமஸ்கிருதம் தான் மூலம்னு அவன் காட்டி தமிழ்ல எதுவுமே இல்லாதது போல புதைச்சிட்டான். செம்மொழி நிறுவனம் தொடங்கப்பட்டு அதனுடைய தலைமை பீடத்தை ஓலைச்சுவடிகள்லாம் மைசூர்ல கொண்டு போய் வச்சது. அந்த வச்சதன் பிறகு இருக்கக்கூடிய எல்லா ஆவணங்களையும் கொண்டு போய் மைசூர்ல நிறுவனது. அதன் பிறகு மிக பெரும் போராட்டத்தில் கலைஞர் கடந்த காலத்தில் திமுக ஆட்சியில் கலைஞர் அவர்கள் பெரும் முயற்சி எடுத்து அதிலிருந்து அந்த நிறுவனத்தினுடைய கிளை இங்கே வந்தது. இந்த கிளை வந்து இங்கே வந்து செம்மொழி நிறுவனம் உருவாக்கப்பட்டது. சாலைக்கு கூட செம்மொழி பேருன்னு செம்மொழி சாலைன்னு பேர் வைக்க சூட்டப்பட்டது. இதெல்லாம் மகிழ்ச்சிக்குரியது. ஆனால் செம்மொழி நிறுவனத்துக்குள்ளார செம்மொழி உயர்வாழ்வு மத்திய நிறுவனம், மத்திய தமிழ் சொல்லா எங்கெங்கெல்லாம் புகுத்தி தன்னுடைய ஆளுமையை நிறுவ முடியுமோ, அதிகாரத்தை நிறுவ முடியுமோ அத்தனை வேலையும் செய்யறான். சுதா சேஷையனை கொண்டு வந்து அதுல உட்கார வச்சிருக்கிறான். எப்படிங்க உருப்படும்? எப்படி உருப்படும்? எவ்வளவு பெரிய நெருக்கடி. இந்த நெருக்கடிகளுக்கெல்லாம் மாற்று என்ன? இந்தி என்பதை அந்த தொடர்வண்டி நிலையத்தில் இருக்கக்கூடிய பெயர்ல அழித்தா அழிந்து போகாது. உடனே மறுநாளே எழுதுறான், எல்லா நிறுவனங்களுக்குள்ளாரையும் ஊடுருவி நம்முடைய கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்குதுங்க சமஸ்கிருதமும் இந்தியும். அதிகாரத்தை மாற்றாமல், அதிகார வரம்பை இந்தியா தான் வரம்புங்கிறத தூக்கி எறியாமல், தமிழுக்கு வரம்பு எது? தமிழ் உயிர் நரம்புங்கிறார் பாவேந்தர். மொழி உடலுக்கு நரம்பு போல. அதுபோல வரம்பற்ற ஒரு மொழி இருக்கும் என்று சொன்னா, வரம்பு என்பது அதிகார வரம்பு, வரம்பற்ற நிலை இருக்கும் என்று சொன்னா எவ்வளவு இழந்து போவோம். அந்த வரம்பை இழந்திருக்கிறோம். அந்த வரம்பு இழந்ததுனால நமக்கு ஏற்பட்ட நெருக்கடி இது. அதனால இந்த மொழி என்பது மொழியினுடைய அடையாளம் அல்ல, மொழி என்பது இனத்தின் அடையாளமாக இருக்கிறது. மொழி என்பது அதிகாரத்தின் அடையாளமாக இருக்கிறது. மொழி என்பது அரசின் அடையாளமாக இருக்கிறது. மொழி என்பது பொருளியலின் அடையாளமாக இருக்கிறது. எல்லாவற்றின் அடையாளத்தையும் மீட்டெடுப்பதற்கு மொழியை மீட்டெடுத்தா போதும் நம்ம சொல்ல வரல. அதன் வழியான அதிகாரங்களை பெற்று மீட்டெடுக்கிற ஒரு பெரிய திட்டமிட்ட முயற்சியைத்தான் தொடக்கத்திலேயே 1938 பெரியார் கண்டறிந்து தமிழ்நாடு தமிழருக்கே என்பது ஒன்றுதான் தீர்வுங்கிறத வெளிப்படையா சொன்னார். இன்னைக்கு நாம சொல்ல முடியுதா? பெரியாரின் பின்பற்றாளர்கள், பெரியாருடைய பேரர்கள், பெரியாரின் மண் என்று பெருமைப்பட்டுக் கொள்கிற நம்மால் பெரியார் பேசிய பேச்சை திரும்பி பேச முடிகிறதா? இல்ல. ஆனா பெரியாரின் மண் என்று நாம புகழ்ந்து கொள்வதனால எந்த விடையும் விடிவும் வரப்போறதில்லை. விடிவு என்பது பெரியாரை படமாகவோ பெரியாரை புகழாகவோ தூக்கி பிடிப்பதால் அல்ல. பெரியாரும் அம்பேத்கரும் மார்க்சியமும் தமிழ் தேசத்தினுடைய போராட்ட குறியீடுகள். அந்த குறியீட்டை செயல் குறியீடாக மாற்றாமல் இங்க எதுவும் விளையாது. அந்த செயல் குறியீடாக மாற்றுவதற்கான கடமை யாரிடம் இருக்கிறது? ஏதோ தனிப்பட்ட தமிழ் இயக்கங்களிடம் மட்டுமே இல்லை, தனிப்பட்ட திராவிட இயக்கங்கள்கிட்ட மட்டுமே இல்லை. திராவிட இயக்கங்களும் தமிழ் தேசிய இயக்கங்களும் ஒன்று கலந்து ஒரு மார்க்சிய நெறியோடு ஒரு புரட்சிகர திட்டத்தோடு செயல்படவில்லை என்று சொன்னா இங்க எதையும் மீட்க முடியாது. அருள்கூர்ந்து இறுதியா சிந்திக்க வேண்டிய நேரம் இது. திராவிடர் கழக தோழர்களும் சரி, தனித்தமிழ் இயக்கத்தினுடைய தோழர்களும் சரி, மார்க்சிய லெனினிய இயக்கத்தவர்களும் சரி, உங்களுக்குள்ளார நமக்குள்ளார முரண்பாடுகள் நீ தான், நீ செய்யாததுனால தான், நான் செய்யாததுனால தான் பேசுவதை விட நாம் இணைந்தாக வேண்டிய பெரும் கடமை. இந்த இணைவு தான் தமிழ் தேசத்தை மீட்கும். இந்த இணைவு தான் தமிழ் மொழியை காக்கும், சமஸ்கிருதத்தை வீழ்த்தும். சமஸ்கிருதத்தையும் இந்தியத்தையும் வீழ்த்த வேண்டும் என்று சொன்னா தமிழ் தேசத்தை இந்த மூன்று அணியினரும் சேர்ந்து உயர்த்தி பிடிக்க வேண்டும். அப்படி உயர்த்தி பிடிக்கலன்னா இந்த சில்லுண்டி சீமான்கள் போன்ற அழிவு சக்திகள் தான் தூக்கிட்டு கிடப்பான். தான் தான் தமிழ் தேசம்னு பேசுவான், வக்கிர உணர்வோடு அழிப்பான். நாம் செய்ய வேண்டிய செயல்களை நாம் செய்யாததனால் வந்த விளைவு. தெரிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம், செயல்படுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.